காங்கிரஸ் கட்சியினர் வாக்குத்திருட்டுக்கு எதிராக பொதுமக்களிடம் இன்று கையெழுத்து வாங்கினர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டத்திற்குட்பட்ட புதுப்பட்டினம், திருமுல்லைவாசல் ஆகிய பகுதிகளில் காங்கிரஸ் கட்சியினர் வாக்குத் திருட்டுக்கு எதிராக வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்களிடம் கையெழுத்து பெற்றனர். நிகழ்வில் கலந்து கொண்ட காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் திரு K P S M Kanivannan கையெழுத்து பெறப்படுவதன் அவசியத்தையும் நோக்கத்தையும் வர்த்தகர்களிடமும் பொதுமக்களிடமும் விளக்கினார். மேலும் திரு கனிவண்ணன் நம்மிடம் தெரிவித்தது.
மத்தியிலே ஆளக்கூடிய பாசிச பாஜக அரசு தேர்தல் ஆணையத்தினுடைய உதவியோடு வேலியே பயிரை மேய்கிறது என்ற பழமொழிக்கிணங்க மக்களுடைய வாக்குகளை திருடி ஆட்சிக்கு வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, பீகாரில் ஆட்சிக்கு வருவதற்கு முயற்சிக்கிறது என்பதை ஆதாரபூர்வமாக நிரூபித்து அதற்கு எதிராக வாக்கு திருடனே வெளியேறு என்ற உரிமை குரலுடன் காங்கிரஸ் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய ஒத்துழைப்போடு உத்தரவின் பேரில் காங்கிரஸ் கட்சி இந்த வாக்கு திருட்டுக்கு எதிரான ஒரு விழிப்புணர்வை நடத்தி கொண்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து தமிழகத்தில் தமிழக தலைவருடைய இணங்குதலின் பேரிலும் இங்கே மயில சீர்காழி மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சட்டமன்ற தொகுதியில கிழக்கு வட்டாரத்தில திருமுல்லைவாசல் ஊராட்சியிலே இந்த பதிவை நாங்கள் இங்கே செய்கிறோம். இங்கே இன்று வெள்ளி அன்று இங்கே கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் அவரிடம் கையெழுத்து வாங்கி அதன் பிறகு கடத்தெருவிலே கையெழுத்துக்களை வாங்கி இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த அரசினுடைய நடவடிக்கைகளை எதிர்த்து இந்த நிகழ்வுகளை ஜனநாயக உரிமைகளை காப்பாற்றுவதற்காக மக்களிடையே மிகப்பெரிய விழிப்புணர்வு இருக்கிறது. இந்த வாக்கு திருட்டு என்று சொன்ன உடனேயே அனைவரும் உடனே புரிந்து கொள்ளக்கூடிய அளவிலே வாக்கு மோடியினுடைய ஆட்சியினுடைய தன்மையை புரிந்து வைத்திருக்கிறார்கள். இந்த வாக்கு திருட்டை பொறுத்தவரை தமிழகத்திலே மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கிறார்கள் என்பதைத்தான் நாங்கள் இந்த நேரத்திலே அறிந்து கொள்கிறோம். உடன் வந்திருக்கக்கூடிய அனைத்து காங்கிரஸ் பொறுப்பாளர்கள், தலைவர்கள் அனைவரும் இந்த நேரத்திலே எங்களோடு இருந்து காலையிலிருந்து இந்த விழிப்புணர்வு இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.